வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராயப்பேட்டையில் சில்லறை ஆட்டு இறைச்சி வியாபாரிகள் சங்கம் சார்பாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய பொறுப்பாளர் ஜான் பாஷா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, 3500 அரசு உரிமம் பெற்ற இறைச்சி கடைகளுக்கு ஆடு அறுவை கூடத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறினார். வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம், திருவள்ளுவர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்து தமிழக அரசு அன்றைய தினம் விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு எமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தனர். மேலும் புளியந்தோப்பு ஆடு அறுக்கும் கூடம் இன்று ஆடறுவை கூடமாக இல்லாமல் மொத்த உற்பத்தி மற்றும் மொத்த விற்பனை கூடமாகவும் அதே நேரத்தில் ஆட்டு சந்தையாகவும் மாறியுள்ள காரணத்தால் அக்கம் பக்கம் இருக்கும் சில்லறை கடைகள் கிட்டத்தட்ட மாநகராட்சி உரிமம் பெற்ற 3000த்திற்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கே சென்றுதான் ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. காரணம், அங்கு இருக்கக்கூடிய இடங்களை கிட்டத்தட்ட 30லிருந்து 40 பேர் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடைகளில் ஆடுகளை அறுத்து விற்பனை செய்தால் ரெய்டு என்கிற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய செயலில் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறைகளும் செயல்படுகிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனை மேலும் தொடராமல் இருப்பதற்காக இப்போது வடசென்னை வளர்ச்சி என்கிற பெயரிலே கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் கொடுத்து நவீனப்படுத்துவார்கள். மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களில் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதேபோல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்தனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.